வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போற பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த உலகத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா அமானுஷ்யங்கள் மற்றும் அவிழ்க்க முடியாத பலவிதமான முடிச்சுகளை தனக்குள்ள அடக்கி கொண்டிருக்கக்கூடிய பலவிதமான இடங்கள் வந்து இந்த பூமியில வந்து இருக்கு. நாம் இன்னைக்கு பார்க்க போற பதிவுலையும் அப்படிப்பட்ட அமானுஷ்யமான பலவிதமான கேள்விகளை தனக்குள் அடக்கி கொண்டிருக்கக்கூடிய அவிழ்க்க முடியாத பல முடிச்சுகளை தனக்குள் கொண்டிருக்கக்கூடிய 10 இடங்களை பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த பதிவுல வந்து பார்க்க போறோம். பதிவுக்குள்ளாடி போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னு சொன்னா கீழே இருக்கிற அந்த சிகப்பு கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க பதிவுக்குள்ளாடி போலாம். முதலாவது அமானுஷ்யமான இடம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா பேய்களின் முக்கோணம் அல்லது சாத்தானின் முக்கோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய Bermuda Triangle. இந்த Bermuda Triangle பகுதி இது எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா சர்வதேச கப்பல் போக்குவரத்து வழித்தடமா இருக்கக்கூடிய பசிபிக் பெருங்கடல பகாமாஸ் தீவுகளுக்கு அருகில தான் வந்து இந்த பெர்முடா முக்கோணம் வந்து அமைந்திருக்கு. இந்த பகுதியில என்ன அமானுஷ்யம் இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த பெர்முடா முக்கோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கடல் பகுதியின் மேல் பகுதியிலயோ அல்லது இந்த கடல் வழியாகவோ ஏதாவது ஒரு விமானம் அல்லது கப்பல் ஏதாவது ஒண்ணு போச்சு அப்படின்னு சொன்னா இந்த சாத்தானின் முக்கோணம் பகுதிக்குள்ளாடி போன உடனே அந்த இயந்திரம் வந்து காணாம போயிருது. இப்படி காணாமல் போனது 20க்கும் மேற்பட்ட விமானங்கள் மட்டும் இல்லாம 100க்கும் மேற்பட்ட கப்பல்களும் வந்து இந்த இடத்துல வந்து காணாம போயிருக்கு. அதனால பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்தை வந்து சர்வதேச அரசாங்கம் வந்து தடை பண்ணி வைத்திருக்கு. விமானமோ அல்லது கப்பலோ இந்த வழியாக போறதுக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா தடை செய்யப்பட்டிருக்கு. இந்த பகுதி இப்படி இருக்கிறதுக்கான காரணமா சொல்லப்படுறது என்னன்னு சொன்னா ஒரு சில அனுமானங்கள் மட்டும்தான். அதாவது இந்த கடல் பகுதிக்கு அடியில வந்து ஏலியன்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வேற்றுலக வாசிகளோட நடமாட்டம் இருக்குது. இதுக்கு உள்ளாடி இந்த வேற்றுலக வாசிகளோட பறக்கும் தட்டு இந்த கடலோட உட்பகுதியில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாரார் சொல்றாங்க. மற்றொரு சாரார் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா அட்லாண்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழிந்த நகரம் வந்து இந்த கடல் பகுதிக்கு அடியில இருக்கு. அந்த அழிந்த நகரம் வந்து அந்த இடத்துல இப்பவும் இருக்கிறதா வந்து நம்பி கொண்டிருக்கிறாங்க. இந்த நகரத்துக்குள்ளாடி இருக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கல்லோட சக்தி தான் வந்து இந்த வழியாக போகின்ற விமானங்கள், கப்பல்கள் இது எல்லாத்தையுமே வந்து காணாமல் போக செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மற்றொரு சாரார் வந்து சொல்றாங்க. இரண்டாவதான அமானுஷ்யமான இடம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா Richat Structure அப்படின்னு சொல்லக்கூடிய சகாராவின் கண் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி தான். இந்த சகாராவின் கண் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பகுதி வந்து ஆப்பிரிக்கா நாட்டில் இருக்கக்கூடிய முர்த்தானியா அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்டில தான் வந்து அமைந்திருக்கு. சகாரா அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து சகாரா பாலைவனத்தை வந்து நினைக்க தோணும். ஆனா உண்மையிலேயே பாத்தீங்கன்னு சொன்னா இந்த சகாராவின் கண் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பகுதி வந்து சகாரா பாலைவனத்துல கிடையாது. ஆனா இது அமைந்திருக்கக்கூடிய இடத்தை பாத்தீங்கன்னு சொன்னா காற்றினாலும் இயற்கை சீற்றத்தினாலும் தட்பவெப்பநிலை மாறுதல்னாலும் பாத்தீங்கன்னு சொன்னா இது அமைந்திருக்கக்கூடிய இடம் வந்து கிட்டத்தட்ட பாலைவனம் போலதான் வந்து காட்சி அளிக்குமா. இப்படி இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு வந்து சகாராவின் கண் அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த Richat Structure அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சகாராவின் கண்ணை வந்து வானத்திலிருந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இதை பார்ப்பதற்கு மின்னும் வண்ணமாக ஒரு காளையோட கண்ணை போல வந்து காட்சியளிக்குமா. இது அமைந்திருக்கக்கூடிய மொத்த சுற்றளவு வந்து 3 மைல் சுற்றளவுல வந்து இந்த Richat Structure அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சகாராவின் கண் வந்து அமைந்திருக்கு. அதனால இதை பற்றி ஆராய்ச்சி செய்த ஆராய்ச்சியாளர்கள் வந்து ஆராய்ச்சிக்கு அப்புறமா என்ன முடிவு பண்ணாங்க அப்படின்னு சொன்னா இந்த இடம் வந்து இந்த கண் போன்ற அமைப்பாக மாறுறதுக்கான காரணம் வந்து இதோட அடிப்பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய லாவா, அதாவது பூமியோட நடுப்பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய பாறை குழம்பு தான் வந்து இந்த வழியாக வெளியே கொப்பளித்து பின்னர் காய்ந்து தான் இப்படி ஒரு கண் போன்ற அமைப்பை வந்து உருவாக்கி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்களால வந்து நம்பப்படுது. அது மட்டும் இல்லாம இது மின்னுறது போல தோற்றம் வர்றதுக்கான காரணம் இதோட அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த லாவாயிலிருந்து வரக்கூடிய வெளிச்சம் தான் வந்து இந்த கண் போன்ற இந்த Richat Structure அமைப்பு வந்து மின்னுறதுக்கு வந்து ஒரு காரணமாக வந்து இருக்கலாம். மூன்றாவதாக நம்ம பார்க்க போற அமானுஷ்யமான இடம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா Stonehenge அப்படின்னு சொல்லக்கூடிய பெருங்கற்கள். இந்த பெருங்கற்கள் அப்படின்னு சொல்லி இந்த அமைப்பை வந்து உங்களை நிறைய பேர் வந்து படத்துல பார்த்திருப்பீங்க. ஆனா இன்று வரைக்குமே அது என்ன, அதோட அமைப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்காது. ஏன் இது வரைக்குமே எனக்கு கூட தான் வந்து தெரியாது. அதாவது இந்த Stonehenge அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பெருங்கற்கள் அமைப்பு வந்து எப்படி அமைக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொன்னா, இரண்டு கற்களை வந்து பூமியில ஊனி அதற்கு மேல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு கல்லை வந்து கிடைமட்டமாக வந்து வைத்திருப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு தான் வந்து வைக்கப்பட்டு அது வந்து வட்ட வடிவிலாக வந்து வைக்கப்பட்டிருக்கு. இதுல வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு கற்களுமே பாத்தீங்கன்னு சொன்னா 25 முதல் 40 டன் இடம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கற்கள் வந்து இந்த இடத்துல வந்து வைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கற்களோட நீளம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா இதுல வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு கற்களுமே பாத்தீங்கன்னு சொன்னா 13 முதல் 25 அடி நீளம் வரைக்கும் இருக்கக்கூடிய கற்கள் வந்து இந்த இடத்துல வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த இடத்தையுமே பாத்தீங்கன்னு சொன்னா ஆராய்ச்சி செய்த ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா இந்த இடம் வந்து கிமு 5000 வருடத்திற்கு முன்னாடியே வந்து அமைக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இதோட அடிப்பகுதியை ஆராய்ச்சி செய்த ஆராய்ச்சியாளர்கள் ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா இந்த இடம் வந்து இறந்தவர்களை அடக்கம் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய கல்லறை தோட்டமாக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ஆராய்ச்சியாளர்கள் வந்து சொல்றாங்க. அதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா இதோட அடிப்பகுதியை வந்து ஆராய்ச்சி செய்யும் போது இதை ஆராய்ச்சி செய்த ஆராய்ச்சியாளர்கள் வந்து நிறைய எலும்பு கூடுகளை வந்து இதோட அடிப்பகுதியிலிருந்து சேகரிச்சு எடுத்தாங்க. இந்த எலும்பு கூடுகள் எல்லாமே பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட 3000 வருடத்திற்கு முன்னாடியே உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆராய்ச்சியாளர்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த இடத்தை சுற்றி பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய புதைக்குழிகளும் இருக்கிறதாக வந்து ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. ஆனா இந்த இடத்தை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னு சொன்னா இதை விட அமானுஷ்யமான நிறைய விஷயங்கள் வந்து இந்த இடத்துல வந்து புதைந்திருக்கு. அது மட்டும் இல்லாம குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னா இந்த இடத்திற்கும் தமிழர்களோட நாகரிகத்திற்கும் முக்கியமான ஒரு தொடர்பு இருக்கிறதாக வந்து அறியப்படுது. அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த Stonehenge அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பெரும் பாறைகளை பற்றி நம்ம இன்னொரு பதிவுல வந்து ரொம்ப விளக்கமாக வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறமா நான்காவதாக நாம பார்க்க போற அமானுஷ்யமான இடம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா Eternal Flame Falls அப்படின்னு சொல்லக்கூடிய நித்திய சுடர் நீர்வீழ்ச்சி. அதாவது இந்த இடத்தோட பேரை வச்சு பாத்தீங்கன்னு சொன்னா இங்க என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எல்லாமே அறியலாம். அது என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல அமைந்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நீர்வீழ்ச்சியின் உட்பகுதியில பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட 1000 வருடங்களாக ஒரு தீ பிளம்பு வந்து எரிந்து கொண்டிருக்குது. அதனாலதான் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துக்கு வந்து நித்திய சுடர் நீர்வீழ்ச்சி அப்படிங்கிற ஒரு பேரை வந்து கொடுக்கப்பட்டுச்சு.
இந்த இடம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா அமெரிக்காவில நியூயார்க் அப்படிங்கிற இடத்துல தான் வந்து இந்த இடம் வந்து அமைந்திருக்கு. இந்த இடத்தையுமே ஆராய்ச்சி செய்த ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா இந்த ஈதானல் நீர்வீழ்ச்சியை போலவே அதிகமான இடங்கள் வந்து இந்த பூமியில வந்து இருக்கு. அதுல குறிப்பாக பார்க்கணும் அப்படின்னு சொன்னா இந்த நியூயார்க் அப்படிங்கிற இடத்துல அமைந்திருக்கக்கூடிய இந்த நீர்வீழ்ச்சி வந்து கொஞ்சம் அதிசயமான நீர்வீழ்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. மற்ற எல்லா இடங்களிலுமே பாறைகளின் வயதுகளை பொறுத்து தான் வந்து இப்படிப்பட்ட தீப்பிழம்புகள் வந்து உருவாகி எரிந்து கொண்டிருக்குது. ஆனா இந்த நியூயார்க் அப்படிங்கிற இடத்துல அமைந்திருக்கக்கூடிய இந்த தீப்பிழம்பு பற்றி எரியக்கூடிய இந்த பாறைகள் வந்து ரொம்பவே வயது குறைந்த ஒரு பாறைகள். அது மட்டும் இல்லாம இந்த தீப்பிழம்பு வந்து தொடர்ந்து 1000 வருடங்களாக வந்து எரிந்து கொண்டிருக்கிறதாக வந்து அமெரிக்காவோட பழங்குடி மக்களால வந்து சொல்லப்பட்டு வருது. இதை ஆராய்ச்சி செய்த ஆராய்ச்சியாளர்கள் வந்து இந்த தீப்பிழம்பு எப்படி வந்து பற்றி எரிகிறதா சொல்றாங்க அப்படின்னு சொன்னா இந்த பாறைகளோட இடுக்கு பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய மீத்தேன் கேஸ் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துதான் வந்து அது வந்து தீப்பிழம்பாக வந்து பற்றி எரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. ஆனாலும் 1000 வருடங்களாக இந்த தீப்பிழம்பு வந்து பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது வந்து உண்மையிலே ஒரு அமானுஷ்யமான ஒரு நிகழ்வு தான். ஐந்தாவதாக நம்ம பார்க்க போற அமானுஷ்யமான இடம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா Magnetic Hill அப்படின்னு சொல்லக்கூடிய காந்த மலைகள். இந்த காந்த மலைகள் உண்மையிலே இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு உங்க எல்லாருக்குமே வந்து சந்தேகம் வரலாம். நாம பேச போற இந்த காந்த மலை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கனடா நாட்டில் அமைந்திருக்கக்கூடிய நியூ பிரான்ஸ்விக் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் வந்து இந்த காந்த மலை வந்து அமைந்திருக்கு. இது காந்த மலை அப்படின்னு எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மலை அமைந்திருக்க இடத்துக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னு சொன்னா சமமான பகுதிகளில் நிறுத்தப்படுகின்ற எல்லா வாகனங்களுமே பாத்தீங்கன்னு சொன்னா பின்னோட்டு இழுக்கப்பட்டு அந்த மலையை நோக்கி வந்து இழுக்கப்பட்டு வருதாம். இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 1931 தான் வந்து முத முதல்ல கண்டுபிடிச்சாங்க. கிட்டத்தட்ட 80 வருட காலங்களாக இங்க என்ன நடந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து புரியாத ஒரு புதிராகவே வந்து இருந்து கொண்டிருக்குது. இப்படிப்பட்ட இந்த காந்த மலைகள் வந்து இந்த கனடா நாட்டுல மட்டும்தான் இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா கண்டிப்பா கிடையாது. உலகம் முழுக்க பல இடங்கள்லயுமே இந்த காந்த மலைகள் வந்து இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னா நம்ம இந்தியாவில காஷ்மீர் மாநிலத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த காந்த மலை வந்து லடாக் பகுதிக்கு பக்கத்துல வந்து அமைந்திருக்கு. ஆனாலும் இன்று வரைக்குமே இந்த நிகழ்வை வந்து விஞ்ஞானிகளால வந்து ஏற்றுக்கொள்ள முடியல. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா இது வந்து ஒரு கண்கட்டு வித்தை, அதாவது ஆப்டிகல் இல்யூஷன் அப்படிங்கிற ஒரு நிகழ்வை தான் வச்சு இந்த ஆராய்ச்சியாளர்கள் வந்து சுட்டி காட்டுறாங்க. அடுத்ததாக ஆறாவதா நம்ம பார்க்க போற அமானுஷ்யமான ஒரு இடம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா ஆஸ்திரேலியா நாட்டுல அமைந்திருக்கக்கூடிய ஆயஸ் பாறை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கல்லு தான் வந்து நம்ம அட்டவணையில வந்து ஆறாவது இடத்தை வந்து பிடிச்சிருக்கு. இந்த ஆயஸ் கல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கல்லோட சிறப்பு அம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கல் வந்து உலகத்திலே ஒரு மிகப்பெரிய ஒற்றை கல் பாறையாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பாறையோட தன்மை பாத்தீங்கன்னு சொன்னா தட்பவெட்ப கால சூழ்நிலைக்கு ஏற்றவாறு இதோட நிறத்தை வந்து மாற்றிக்கொண்டே இருக்குமா. அதனால இந்த பாறைக்கு வந்து பச்சோந்தி பாறை அப்படிங்கிற ஒரு பேரும் வந்து இருக்குது. இதை முத முதல்ல எப்போ கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா 1873 தான் வந்து இப்படிப்பட்ட தன்மை கொண்ட ஒரு பாறை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சாங்க. அந்த சமயத்துல பிரதமராக இருந்த ஹென்றி ஆயஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிரதமரோட பெயரை தான் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பாறைக்கு வந்து வைக்கவும் செய்தாங்க. இந்த பாறையோட அடிவார பகுதியில பாத்தீங்கன்னு சொன்னா ஆஸ்திரேலியாவோட பழங்குடி மக்கள் அப்படின்னு சொல்லப்படுற அனங் அப்படின்னு சொல்லக்கூடிய பழங்குடி மக்கள் வந்து இதோட அடிவாரத்துல வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க.
அவங்க வந்து இந்த கல்லை வந்து ஒரு புனித கல்லாக வந்து இந்த இடத்தை வந்து ஒரு புனித இடமாக வந்து தரிசிச்சுட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பாறையோட அடிப்பகுதியில வந்து பலவிதமான ஓவியங்கள் வந்து பழங்குடியினரால வந்து வரையப்பட்டிருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னு சொன்னா 10,000 வருடங்கள் வந்து பழமையானது அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. அதனால ஆஸ்திரேலியன் அரசு வந்து இந்த இடத்தை வந்து ஒரு பூங்காவாக வந்து நிறுவி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த இடம் வந்து உலக பாரம்பரிய சின்னமாக வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. ஏழாவது நம்ம பார்க்க போற அமானுஷ்யமான ஒரு இடம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா Blood Falls அப்படின்னு சொல்லக்கூடிய குருதி நீர்வீழ்ச்சி. இந்த குருதி நீர்வீழ்ச்சி வந்து அண்டார்டிகாவில தான் வந்து அமைந்திருக்கு. இந்த நீர்வீழ்ச்சியில வரக்கூடிய தண்ணீர் எல்லாமே பாத்தீங்கன்னு சொன்னா குருதியை போன்று சிகப்பு நிறத்துல தான் வந்து வந்து கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த நீர்வீழ்ச்சியில வரக்கூடிய நீர் பாத்தீங்கன்னு சொன்னா கடல் நீரை விட 3 மடங்கு அதிகமான உப்புத்தன்மை கொண்ட நீர் தான் வந்து சிகப்பு நிறத்துல வந்து இந்த நீர்வீழ்ச்சியில வந்து கொண்டிருக்கு. பார்ப்பதற்கு அமானுஷ்யமாக இருக்கக்கூடிய இந்த நீர்வீழ்ச்சியை பற்றி ஆராய்ச்சி செய்த ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இந்த நீர்ல வந்து அதிகப்படியான இரும்பு ஆக்சைடு அப்படின்னு சொல்லக்கூடிய இரும்பு தாது வந்து கலந்திருக்கிறதுனால தான் வந்து இந்த நீர் வந்து ரத்த சிகப்பு நிறத்துல வந்து மாறிக்கொண்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சிகப்பு நிறத்திலான நீர் வந்து எங்கிருந்து வந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி செய்த ஆராய்ச்சியாளர்கள் வந்து டெய்லர் பனியாறு அப்படிங்கிற பனியாற்றின் அடிப்பகுதியில் கிட்டத்தட்ட 400 மீட்டர் ஆழத்திலிருந்து தான் வந்து இந்த சிகப்பு நிறத்திலான நீர் வந்து கொண்டிருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. 1911 வந்து கண்டுபிடிச்சாங்க. மேலும் அந்த இடத்தை பற்றி ஆராய்ச்சி செய்த ஆராய்ச்சியாளர்கள் வந்து இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை வந்து கண்டுபிடிச்சாங்க. அதாவது இந்த டெய்லர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பனியாற்றின் அடிப்பகுதியில பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட 2 மில்லியன் வருடங்களுக்கு முன்னாடி அந்த பகுதியில் இருந்த ஒரு மிகப்பெரிய ஏரி வந்து மூழ்கி போயிருக்கு. இந்த மூழ்கி போன ஏரியோட மேல் பகுதியில தான் வந்து இந்த டெய்லர் பனியாறு வந்து அமைந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து கண்டுபிடிச்சாங்க. இந்த மூழ்கி போன ஏரியில பாத்தீங்கன்னு சொன்னா அதிகப்படியான நுண்ணுயிரிகளும் வந்து இந்த ஏரியில வந்து வாழ்ந்து கொண்டிருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. இந்த 400 மீட்டருக்கு அடிப்பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த ஏரியில படிந்திருக்கக்கூடிய இரும்பு ஆக்சைடுகள் தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நீரின் மூலமாக கலந்து இந்த குருதி அருவியில வந்து வந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்கள் வந்து கண்டுபிடிச்சாங்க. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல வளரக்கூடிய எல்லா பாசிகளுமே பாத்தீங்கன்னு சொன்னா சிகப்பு நிறத்துல தான் வந்து இருக்குமா. அடுத்தபடியாக எட்டாவது நம்ம பார்க்க போற அமானுஷ்யமான ஒரு இடம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா Marfa Lights அப்படின்னு சொல்லக்கூடிய மார்ஃபா பேய் விளக்குகள். அதாவது இந்த மார்ஃபா பேய் விளக்குகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒளிவட்டம் வந்து எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய டெக்சாஸ் மாகாணத்துல தான் வந்து இந்த பேய் விளக்குகள் வந்து அடிக்கடி வந்து தோன்றி மறைகிறதா வந்து சொல்றாங்க. ஆனா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பேய் விளக்குகள் வந்து டெக்சாஸ் மட்டும் இல்லாம உலகின் பல பகுதிகளிலுமே வந்து தோன்றி மறைந்து கொண்டிருக்கு. ஆனா முதல் முதல்ல வந்து 1883 டெக்சாஸ் மாகாணத்துல தான் வந்து இதை வரலாற்று ரீதியாக வந்து பதிவு பண்ணாங்க. அதாவது இந்த மார்ஃபா பேய் விளக்குகள் அப்படின்னு சொன்னா என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா கோள வடிவிலான, அதாவது நிலவை போன்று கோள வடிவிலான ஒரு ஒளி வட்டம் தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மார்ஃபா பேய் விளக்குகள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மார்ஃபா பேய் விளக்குகள் வந்து வெள்ளை, பச்சை, நீலம், சிகப்பு, மஞ்சள் அப்படின்னு பல விதமான கலர்ல வந்து இந்த மார்ஃபா பேய் விளக்குகள் வந்து தோன்றி இருக்கிறதாக வந்து பதிவு செய்திருக்காங்க. ஆனா அதிகப்படியா மக்களால வந்து பார்க்கப்பட்ட கலர் வந்து வெள்ளை நிறம் தான். இதை முத முதல்ல யார் பார்த்தாங்க அப்படின்னு சொன்னா டெக்சாஸ் மாகாணத்துல ஆடு மேய்த்து கொண்டிருந்த மக்கள் தான் வந்து இந்த மார்ஃபா பேய் விளக்கை வந்து முத முதல்ல வந்து பார்த்தாங்க. ஆனா இதை பார்த்த அவங்களுக்கு வந்து இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியாத காரணத்தினால யாரோ ஒரு ஆள் வந்து நெருப்பு மூட்டி கொண்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டாங்க. ஆனா இதை பற்றி இந்த மக்கள் வந்து வெளி உலகத்துக்கு சொல்ல வரும்போது பாத்தீங்கன்னு சொன்னா இதை நாங்களும் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மக்கள் வந்து இதை பற்றி வெளி உலகத்துல வந்து பேச தொடங்கினாங்க. இது வந்து ஒரு சில நிமிடங்கள் தான் வந்து வெளியில தெரியுது, மற்ற நேரத்துல வந்து இதை மறைந்து போகுது அப்படின்னு சொல்லி ஒரு உண்மையை வந்து இந்த மக்கள் வந்து சொன்னாங்க. அதனால அந்த மக்கள் வந்து இந்த மாஃபா பேய் விளக்கை வந்து புராண கால கதைகளுக்கு கூட ஒப்பிட்டு வந்து பேச தொடங்கினாங்க. அதாவது ஒரு சில மக்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா இப்படிப்பட்ட இந்த மாஃபா பேய் விளக்கு வந்து இந்த நாட்டுல வந்து மிகப்பெரிய ஒரு கெட்டது வரப்போகுது அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு ஒரு அறிகுறி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில மக்கள் வந்து சொல்றாங்க. மற்றொரு சில மக்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா கடவுள் வந்து இந்த உலகத்துல வாழ்ந்து இறந்த மக்களோட உயிரை வந்து ஒரு கூட்டமாக எடுத்து கொண்டு போறதுதான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கோள வடிவிலான ஒரு விளக்காக வந்து தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு மற்றும் ஒரு சில மக்கள் வந்து சொல்றாங்க. ஆனா இதை பற்றி ஆராய்ச்சி செய்த ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா மீத்தேன், பாஸ்பைன் இது இரண்டுமே ஒன்றாக கலந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வரும்போது பாத்தீங்கன்னு சொன்னா ஆக்சிஜனோட வினை பிரிந்து ஒரு கோள வடிவிலான ஒரு ஒளிவட்டத்தை உருவாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. ஆனா எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்குமே வந்து தெரியல. இது மக்கள் சொல்றது உண்மையா இல்ல இந்த ஆராய்ச்சியாளர்கள் சொல்றதா உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால வந்து கண்டுபிடிக்க முடியல. ஒன்பதாவதாக நாம பார்க்க போற அமானுஷ்யமான ஒரு இடம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா Devil's Bridge அப்படின்னு சொல்லக்கூடிய பேய்களின் பாலம். இந்த பாலம் வந்து அதிகமா அமைந்திருக்கக்கூடியது ஜெர்மன் நாட்டில தான். இந்த பாலங்கள் பாத்தீங்கன்னு சொன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட நிறைய பாலங்கள் வந்து அமைந்திருக்கு. இந்த பாலங்கள் எல்லாமே வந்து வளைவு வடிவில தான் வந்து கட்டவும் பட்டிருக்கு. இதை பார்ப்பதற்கு பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஆக்ரோஷமான நிலையில் இந்த பாலங்கள் எல்லாமே இருக்கிற காரணத்தினால இந்த பாலத்தை வந்து பேய்களின் பாலம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஜெர்மன் நாட்டோட பாரம்பரிய கட்டிடக்கலையை இந்த பாலங்கள் எல்லாமே எடுத்துரைக்கும் வண்ணமாக தான் வந்து அமைந்திருக்கு. இந்த பாலங்களுக்கு எல்லாமே வந்து பேய்களின் பாலம் அப்படின்னு சொல்லக்கூடிய பெயர் வர்றதுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு காரணம் இருக்கு. அதை பற்றி பாத்தீங்கன்னு சொன்னா மக்களால வந்து நிறைய கட்டுக்கதைகள் வந்து சொல்லப்படுது. அதாவது பேய்க்கும் அந்த ஊர்ல வாழ்ந்த மக்களுக்கும் இடையே வந்து ஒரு உடன்படிக்கை செய்து அந்த பேயால வந்து இந்த பாலை வந்து மக்களுக்காக வந்து கட்டி கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில மக்கள் வந்து சொல்றாங்க. மற்றும் ஒரு சில மக்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா அந்த ஊர்ல வாழ்ந்த ஒரு வயதான பாட்டிக்கும் ஒரு பேய்க்கும் ஏற்பட்ட உடன்படிக்கையினால அந்த வயதான பாட்டிக்காக அந்த பேய் வந்து இந்த பாலத்தை வந்து உருவாக்கி கொடுத்ததாக வந்து சொல்றாங்க.
ஆனா இப்படி உருவாக்கி கொடுத்த இந்த பாலத்தை வந்து முதல் முதல்ல கடக்கிறது வந்து நானாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேய் வந்து ஒப்பந்தத்தை அந்த வயதான பாட்டிகிட்ட இட்டதாக வந்து சொல்றாங்க. ஆனா அந்த வயதான பாட்டி வந்து அந்த ஒப்பந்தத்தை மீறின காரணத்தினால அந்த பேய் வந்து இந்த பாலங்களை எல்லாமே வந்து ஆக்ரோஷமாக ஒரு அமானுஷ்யமான நிலைக்கு மாற்றி விட்டது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளூர் மக்கள் வந்து சொல்றாங்க. இறுதியாக 10வதும் கடைசியாக நம்ம பார்க்க போற அமானுஷ்யமான இடம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா ஃபேரி சர்க்கிள் அப்படின்னு சொல்லக்கூடிய தேவதையின் வட்டம். இந்த தேவதையின் வட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடம் வந்து எங்க அமைந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா தென்னாப்பிரிக்காவில் அமைந்திருக்கக்கூடிய நிம்பா அப்படின்னு சொல்லக்கூடிய பாலைவனத்துல தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த தேவதையின் வட்டம் வந்து அமைந்திருக்கு. இந்த தேவதையின் வட்டத்தை பாத்தீங்கன்னு சொன்னா 10 முதல் 65 அடி வரைக்குமே விட்டம் கொண்டு கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட மைல் கணக்குல வந்து இந்த தேவதையின் வட்டம் வந்து அமைந்திருக்கு. இந்த வட்டங்கள் ஒவ்வொன்றுமே அதிகபட்சமாக 60 வருடங்கள் வரைக்குமே வந்து தெரியுமா. அது மட்டும் இல்லாம இந்த தேவதையின் வட்டம் வந்து பாலைவனங்கள் மட்டும் இல்லாம மிகப்பெரிய புல்வெளிகளிலுமே வந்து ஒரு சில சமயங்கள்ல வந்து தெரியுமா. இதை பற்றி ஆராய்ச்சி செய்த ஆராய்ச்சியாளர்களால வந்து இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்று வரைக்குமே வந்து கண்டுபிடிக்கல. ஆனா அதை சுற்றி இருக்கக்கூடிய ஊர் மக்களால வந்து ஒரு சில கட்டுக்கதைகள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ஒரு சில மக்களால வந்து அந்த மண்ணின் அடிப்பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய கரையான்களால தான் வந்து இப்படிப்பட்ட வட்ட வடிவிலான வடிவம் வந்து உருவாக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில மக்களால வந்து சொல்லப்படுது. இன்னும் ஒரு சில மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா கடவுள்கள் வந்து இந்த பூமிக்கு வந்து கொண்டு போகும்போது பாத்தீங்கன்னு சொன்னா இப்படிப்பட்ட வளையங்கள் வந்து உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு மற்றும் ஒரு சில மக்கள் வந்து சொல்றாங்க. இப்படிப்பட்ட வளையங்கள் வந்து உருவாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு 2014 தான் வந்து மக்களால வந்து கண்டுபிடிக்கப்பட்டு இன்று வரைக்குமே வந்து ஆராய்ச்சி வந்து தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குது. நாம இன்னைக்கு பார்த்தா இந்த 10 அமானுஷ்யமான இடங்களுமே பாத்தீங்கன்னு சொன்னா இந்தியாவில மட்டும் இல்லாம உலகின் பல பகுதிகளிலுமே வந்து அமைந்திருக்கு. இந்த 10 பகுதிகளுமே வந்து சுற்றுலா தலங்களாக இருக்கிற காரணத்தினால இந்த இடங்களை வந்து பார்க்கிறதுக்கு யாருக்கெல்லாம் வந்து வாய்ப்பு கிடைக்குதோ அவங்க எல்லாம் வந்து கண்டிப்பா இந்த இடங்களுக்கு போய் பாருங்க. யாராவது வந்து இந்த 10 இடங்கள்ல ஒரு இடத்தையாவது வந்து பார்த்திருந்தீங்க அப்படின்னு சொன்னா நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்டும் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னு சொன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்டும் பண்ணுங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் இன்னொரு வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.